வீட்ல இருந்து இருந்து போர் அடிக்குது. என்னது இது? பார்க்க சிங்கம் மாதிரியே இருக்கு. அட சிங்கம் Dress, இத வீட்டுக்கு போட்டு போனா எல்லாரும் பயப்படுவாங்க. செம்ம ஜாலியா இருக்கும். ஒரு கலக்கிடலாம்.
அட சிங்கம் ட்ரெஸ்ல நான் சிங்கமாவே மாறிட்டேனே. ஆஹா, யாருமா வீட்டுல? வெளியே வாங்கம்மா.
அட, இந்த சிங்கம் எப்படி வீட்டுக்குள்ள வந்தது?
ஆ, நடந்து வந்தது. முதல்ல பேசுறத நிறுத்திட்டு கிச்சன்ல போய் எனக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடு எடுத்துட்டு வாங்க.
அட, இந்த சிங்கம் பேசுது. முதல்ல சொல்ல, உன்னால எப்படி பேச முடியுது?
இதோ பாருங்க, நீங்க கேக்குற கேள்விக்கெல்லாம் என்னால பதில் சொல்ல முடியாது. நீங்க உடனே கிச்சன்ல போய் டேஸ்டான சாப்பாடை எனக்கு எடுத்துட்டு வாங்க.
இதோ இப்போ போய் சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வரேன். ஆ, இந்தா சாப்பிடு.
ஆஹா, டேஸ்டியான சூப்பர் சாப்பாடு, இதுவே எனக்கு போதும். நான் போயிட்டு வரேன்.
போ போ, முதல்ல இங்க இருந்து போ.
அரே பையா பானிபூரி காவா ஆவோ. அரே பையா பானிபூரி காவா ஆவோ ஆவோ.
அட பானிபூரி, சிங்கம் கெட்டப்ல போயிட்டு ஃப்ரீயா இன்னைக்கு ஒரு பானிபூரி சாப்பிட வேண்டியதுதான்.
அரே பையா காவா ஆவோ, பானிபூரி காவா ஆவோ. அரே பையா வா வா.
வந்துட்டேன் பையா, ஆவோ ஆவோ, எனக்கு ஒரு பிளேட் பானிபூரி குடு. காவோ காவோ.
நீ சிங்கம், நான் உன்கிட்ட பானிபூரி கொடுத்தேன்னா நீ எப்படி காசு தருவ?
என்கிட்ட காசு கேட்ட உன் கைய புடிச்சு கடிச்சிருவேன், பரவாயில்லையா சொல்லு.
ஆ தந்துடுறேன் தந்துடுறேன். இந்தா.
ஆஹா, போதும் போதும், பானிபூரி சூப்பரா இருக்குது.
அரே சிங்கா பையா, பானிபூரி இவ்வளவு சாப்பிட்டே காசு எதா இருந்தா கொடுத்துட்டு போயேன்.
என்ன காசு கேட்ட உன் கைய கடிச்சிருவேன், கடிக்கட்டா சொல்லு.
வேணாம் பையா, எனக்கு காசுனா வேணாம் பையா, நீ இங்க இருந்து போனா போதும். போ பையா, போ போ போ. ஜாவ் ஜாவ் ஜாவ்.
ஆ போறேன் போறேன். அட அங்க யாரு படுத்துட்டு இருக்கிறது? மங்கி பாயா? டேய் மங்கி பாய், ஒரு சிங்கம் வந்து நிக்கிற, தூங்குறியா? எழுந்துடுறா.
சிங்கமா?
ஏ மங்கி, என் கிட்ட இருந்து தப்பிச்சுட்டேன்னு நினைக்கிறியா?
அட இந்த சிங்கம் பேசுதே. ஏ சிங்கம், எப்படி உனக்கு பேச தெரியும்?
வாய மூடு, என்கிட்டே கேள்வி கேக்குறியா?
கடவுளே, இங்க ரெண்டு சிங்கம் வந்துருச்சு. இப்ப எனக்கு ரொம்ப பயமா இருக்கே.
ஏ மங்கி, இங்க எங்க ரெண்டு சிங்கம் இருக்கு? நான் ஒரு ஆள் தான் இருக்கிறேன். ஹாய்.
ஏ சிங்கமே, உன் பின்னாடி பாரு, உன் பின்னாடி அங்க இன்னொரு சிங்கம் நிக்குது.
என்னது இது சிங்கமா? ஐயோ, என்ன காப்பாத்துங்க!
என்ன மன்னிச்சிரு மங்கி, இந்த சிங்கத்துக்கிட்ட இருந்து என்னை எப்படியாவது காப்பாத்து. ஏ சாம், நீ தானா இது? சிங்கம் மாதிரி வேஷம் போட்டு எங்க எல்லாரையும் ஏமாத்துறியா? உனக்கு தேவைதான்.